pandiyanstoresserialோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே அரசி வெளியில் உட்காந்து படிக்கும்போது அந்த சமயம் அங்கே சக்திவேலோட பையன் குமாரவேல் வந்த உடனே அரசியை பார்த்து சந்தோஷப்படுறாரு. அரசி என்ன செஞ்சிட்ருக்கேன்னு கேட்க அரசியும் நான் படிச்சுட்ருக்கேங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வெளியில் எங்கேயாவது போகலாமா, நான் கூட்டிகிட்டு போயிட்டு வந்துடுறேன், சீக்கிரமாக வீட்டுக்கு வந்துடலான்னு சொல்லிகிட்டு இருக்கேன். அதெல்லாம் முடியாது, நான் படிக்கணும், வெளியில் யாருக்காவது தெரிஞ்சால் பெரிய பிரச்சனையாயிருன்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போதே அங்கே சக்திவேல் முத்துவேல் வீட்டில் இருந்து வெளியில் வர இங்கே சுகன்யா இது எல்லாத்தையும் பார்த்துட்டு ஓரமாக நிற்கிறாங்க. சுகன்யாவை பார்த்த உடனே ரொம்ப பதட்டமான அரசியும், உங்கள் பின்னாடி யார் நிற்கிறாங்கன்னு பாருங்க, அதை விட்டுட்டு வெளியில் போகலான்னு வர பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு பின்னாடி பாருங்க அப்படின்னு அரசி இங்கே குமரவேல் கிட்ட சொல்ல, குமரவேலும் அங்கே சுகன்யா நின்று இது எல்லாத்தையும் கேட்டுட்ருக்கிறத பார்த்துட்டு இவங்க வேற வந்துட்டாங்களே, நம்ம பேசுகிறதெல்லாம் கேட்டிருப்பாங்களோ அப்படின்னு யோசிக்கிறாங்க. அங்கே வந்த சுகன்யா மெதுவாக குமரவேல் கிட்ட, நீ கவலைப்படாத, வெளியில் போகணும்னு ஆசைப்படுற, அதுக்காக அரசியை நீ கூப்பிட்டாலும் அரசி வரமாட்டேன்னு சொல்கிறாள்ல, வீட்டில் உள்ளவங்களுக்காக பயந்து போய் தான் அரசி இப்படி சொல்லிட்டு இருக்கா, நீ என்ன நினைக்கிறியோ அதுதான் நடக்கும், உனக்கு உதவி செய்ய நான் இருக்கும்போது நீ எதுக்கு கவலைப்படுற குமாரு, மற்றவங்க யாரும் பார்க்கும்போது இப்படியெல்லாம் பேசிட்டு நிற்காத, அந்த பாண்டியன் வீட்டில் உள்ள யாரும் உன்னை சும்மா விட மாட்டாங்க, உனக்காக நான் அரசிக்கிட்ட போய் பேசுகிறேன், புரிய வைக்கிறேன், கண்டிப்பாக அரசி உன் கூட வெளியில் வருவா, நீயும் கூட்டிகிட்டு போ, ஆனால் இப்போ இங்கே நின்று பேசிகிட்டு இருந்தேன்னா அப்புறம் வசமாக மாட்டிப்ப, நீ மட்டும் இல்லை உன் அப்பா நினைக்கிறதும் நடக்காது, பரவாயில்லையான்னு கேட்க உடனே குமாரும், இல்லை சித்தி நீங்களே போய் அரசிக்கிட்ட பேசுங்க, அரசியும் இங்கே என் கூட வெளியில் வந்தால் சந்தோஷமாக இருக்கும், அவள் மனசை மாற்றின மாதிரியும் இருக்கும், சீக்கிரமாக நானும் கல்யாண ஏற்பாடெல்லாம் செய்யலாம், நாங்கள் நினைக்கிறதெல்லாம் நடக்கணும்ல அப்படின்னு சொல்ல, அதுக்கு நீ இங்கே நிற்காத, உள்ளே போக, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிடுறாங்க. சுகன்யா இப்படி சொன்னதால ரொம்ப நம்பிக்கையாக குமாரும் வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. அரசி தனியாக உட்காந்து படிச்சுட்டு இருக்க அங்கே வந்த சுகன்யாவும், என்ன அரசி உன்கிட்ட குமார் பேசணும்னு ஆசைப்படுறானா, உங்கள் ரெண்டு பேரோட விஷயம்தான் என்னன்னு எனக்கு தெரியுமே, என்ன பார்த்தியா நீ பயந்து போய் உட்காந்துருக்க, நான் என்ன உனக்கு உதவி செய்ய தானே வந்திருக்கேன், உன்னை வீட்டில் என்ன மாட்டி விடவ வந்திருக்கேன், என்னை பார்த்து எதுக்கு பயப்படுற அரசி அப்படின்னு மெதுவாக பேசுகிறாங்க. அதுக்குடனே அரசியும், இல்லை இல்லை அப்படிலாம் நான் உங்களை தப்பாக நினைக்கல, நானே இப்போதான் குமார்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக பேச ஆரம்பிச்சிருக்கேன், அதுக்குள்ளே வெளியில் வான கூப்பிட்டா என்னால் எப்படி போக முடியும், தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க ஏன் நம்ம வீட்டில் உள்ளவங்களே பார்த்தா எம்பிட்டு பெரிய பிரச்சனையாகும், இதெல்லாம் அந்த குமாருக்கு ஏன் தான் புரிய மாட்டேங்குதோ அப்படின்னு சொல்கிறாங்க சுகன்யா கிட்ட அரசி. அதுக்கு உடனே சுகன்யாவும், உனக்கு குமாரை பிடிச்சிருக்கல, நீ விரும்புறதானே, குமாரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு உனக்கும் ஆசை இருக்குல்ல, அப்போ குமார் கூட வெளியில் போகிறதுல என்ன தப்பு இருக்குது, நீ குமாரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாதான் ரெண்டு வீட்டுக்கு இடையில இருக்கிற பிரச்சனையவும் சமாளிக்க முடியும், ரெண்டு பேரும் சந்தோஷமா பேசி பழக வேண்டாமா, அது மட்டும் இல்லாமல் இப்படியே ரெண்டு குடும்பமும் பிரச்சனை செஞ்சுக்கிட்டே இருந்தாங்கன்னா எப்படி தான் வந்து உங்கள் அப்பத்தா இங்கே உங்களை பார்க்க வர்றது, இல்லை நீங்களும் சந்தோஷமாக இருக்கிறது. இந்த கல்யாணத்தால் ரெண்டு குடும்பத்தையும் நீ ஒன்று சேர்க்க போகிற அரசி. அதனால் குமார் பேச்சை கேட்டு நடந்தால் எந்த தப்பும் இல்லை. நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டா எனக்கும் சந்தோஷம், ரெண்டு குடும்பத்தில் உள்ளவங்களும் மனசு மாறிடுவாங்க, எந்த பிரச்சனையும் வராது, எப்பயும் போல் அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க. ரெண்டு குடும்பத்துக்காகவுமாவது நீ குமார் கூட வெளியில் போகலாம், ஏன் கல்யாணமே பண்ணிக்கலாம், எந்த தப்பும் இல்லை. உங்கள் ரெண்டு பேத்துக்கும் உதவி செய்ய தான் நான் இருக்கேன். கண்டிப்பாக உன்னை வீட்டில் மாட்டி விடவே மாட்டேன். நீயும் குமாரும் பேசுறது எவ்வளோ பெரிய நல்ல விஷயம்னு எனக்கு தானே தெரியும். இந்த ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரதான் நீங்கள் இப்படி ஒரு முடிவெடுத்திருக்கீங்க, இதில் தப்பே இல்லை. இதில் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க, தெரிஞ்சவங்க, பார்த்தவங்களாம் என்ன பேசுவாங்கன்னு நீ கவலைப்படுறதை விட்டுட்டு குமார் மேலே உள்ள நம்பிக்கையில் நீ தாராளமாக வெளியில் போயிட்டு வரலாம். அப்படியே பிரச்சனை வந்தாலும் என்ன நடக்க போகுது? உனக்கும் குமாருக்கும் கல்யாணம் நடக்கும். ஏன் ராஜியும் கதிரும் விரும்பி கல்யாணம் பண்ணதுக்கப்புறமா ராஜியை கதிர் படிக்க வைக்கலையா? இங்கே ராஜிக்காக கதிர் தான் வேலைக்கு போகலையா? எல்லாமே நல்லா தானே போயிட்டுருக்கு. அதே மாதிரி கண்டிப்பாக குமாரும் உன்னை படிக்க வைப்பான், நீயும் நல்லா படித்து முடிச்சுட்டு பெரிய வேலைக்கெல்லாம் போகலாம். அதுக்கு குமார் உனக்கு ஒரு நல்ல உதவி செய்வான். நீ குமாரை புரிஞ்சுக்கிட்ட, அதனால் வெளியில் போகிறதுல எந்த தப்பும் இல்லை. நான் உனக்கு எப்பயுமே உதவி செய்வேன், பிரச்சனை வந்தாலும் பார்த்துக்கலாம் அரசி அப்படின்னு அரசியோட மனசெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி குமார் கூட வெளியில் போகிறதுக்கும், குமார்கிட்ட பேசுறதுக்கும், குமாருக்கும் அரசிக்கும் சீக்கிரமாகவே கல்யாண ஏற்பாடை செஞ்சு வைக்கணும். அப்போ தான் நான் நினச்ச மாதிரியே இந்த பாண்டியன் வீட்டில் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வரும், பாண்டியன் அவமானப்பட்டு நிற்பார். அது மட்டும் இல்லாமல் அரசி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பேச்சை கேட்க ஆரம்பிச்சிட்டா போலயே அப்படின்னு பார்த்துட்டு இருக்க சுகன்யாவை பார்த்துட்டு இங்கே அரசி சொல்கிறாங்க, நீங்கள் சொல்கிறதும் சரியாக தான் இருக்குது. நான் எப்படியும் குமாரை தான் கல்யாணம் பண்ண போகிறேன். வெளியில் போனால் தப்பு இல்லைன்னு தான் நினைக்கிறேன். அப்பாவுக்கு தெரிஞ்சாதான் பிரச்சனையாகும்னு நினச்சேன். ஆனால் அப்படியே தெரிஞ்சாலும் கல்யாணம் தானே நடக்கும், பரவாயில்ல அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே மீனா கோலம் போட வராங்க. இவங்க ரெண்டு பேரையும் பேசுகிறத பார்த்துட்டு என்ன பேசிகிட்டு இருக்காங்கன்னு யோசிச்சுக்கிட்டு கவனிக்க ஆரம்பிக்கிறாங்க. மீனா நிற்கிறத பார்த்துட்டு சுகன்யாவும், இந்த மீனா எப்போ வந்தான்னு தெரியல, இவ்வளோ நேரம் நாங்கள் வேற பேசிகிட்டு இருந்த எல்லாத்தையும் இவ கேட்டுட்டாளா அப்படின்ற மாதிரி யோசிக்க அங்கே அண்ணி வந்துட்டாங்களே அப்படின்னு இங்கே அரசியும் பார்க்குறாங்க. உடனே மீனாவை பார்த்து இங்கே அரசி கேட்குறாங்க, அண்ணி என்னாச்சு, நீங்கள் எப்போ வந்தீங்கன்னு கேட்க, நீங்கள் ரெண்டு பேரும் ஏதோ பேசிகிட்டு இருந்தீங்க, என்னன்னு தெரியல, ஆனால் ரொம்ப நேரமாக பேசிகிட்டு இருந்ததை கவனிச்சேன். நான் கோலம் போட தான் வந்தேன். என்னாச்சு அரசி, என்னை பார்த்து நீ ஏன் பயந்து போய் நிற்கிற? அப்படி என்ன பெரிய விஷயத்த பேசிகிட்டு இருந்தீங்க, எனக்கு தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சுகன்யாவை பார்த்து இங்கே மீனா கேட்ட உடனே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் இங்கே அரசிக்கிட்ட ஏதோ கொஞ்சம் சந்தேகம் இருக்குன்னா சும்மா பேசிகிட்டு இருந்தேன், வேற ஒன்றும் இல்லை. அரசி நீ படிமா, எனக்கு வீட்டில் நிறைய வேலை இருக்குது, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா கிளம்பும்போது மீனா கிட்ட எதுவும் சொல்லிடாத அப்படின்னு சொல்லிட்டே வீட்டுக்குள்ளே போகிறாங்க. உடனே அரசியும் ஒன்றும் தெரியாத மாதிரி அங்கே உட்காந்து படிக்கிறாங்க. இதை பார்த்த மீனா, அரசி நீ எப்பயும் வீட்டுக்குள்ளே தானே உட்காந்து படிப்ப, இப்போ என்ன இங்கே வந்து படிச்சுட்டு இருக்க? உனக்கே தெரியும் நம்ம ரெண்டு குடும்பத்துக்கும் ஆகாதுன்னு, இங்கே வந்து நிற்க தேவையில்லாத எதுவும் பிரச்சனை வந்துடாம நீ முதல்ல வீட்டுக்குள்ளே போ.
எதுவாக இருந்தாலும் வீட்டுக்குள்ளே உட்காந்து படி, இங்கெல்லாம் வராத அப்படின்னு சொன்ன உடனே அரசியும் அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. அப்போ தான் மீனா யோசிக்கிறாங்க, என்னை பார்த்தப்பெல்லாம் இந்த சுகன்யாவும் அரசியும் ஏதோ பேசுகிறத நிப்பாட்டுறாங்க, பெரிய திட்டம் போடுற மாதிரி பேசுகிறாங்க, அவங்க பேசுகிற எதுவுமே எனக்கு தெரிஞ்சிடக்கூடாதுன்னு வேற நினைக்கிறாங்க. அன்னைக்கும் இப்படி தான் நான் இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்க அவங்க ரூம்குள்ளே போன உடனே என்னென்னவோ சொல்லி சமாளித்தாங்க இந்த சுகன்யா. இன்றைக்கும் என்னை பார்த்த உடனே சுகன்யா ரொம்ப பதட்டமாக இருக்காங்கன்னா அரசியோட வாழ்க்கையில் இந்த சுகன்யாவால் எந்த விதமான பிரச்சனையும் வந்திருக்கக்கூடாது. ஏன்னா அரசி இப்போ தான் படிக்கிறா, அவளுக்கு ஒன்றும் தெரியாது, யார் என்ன சொன்னாலும் அப்படியே நம்பிடுவாளே, என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்கணும், அரசிக்கு வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் வராமல் நாம தான் பார்த்துக்கணும் அப்படின்னு மீனா நினைக்கிறாங்க. சுகன்யா ஏதோ பெரிய விஷயத்த செய்கிறாங்க, அது என்னன்னு கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறாங்க மீனா. அரசி காலேஜுக்கு கிளம்புறேன்னு சொல்லிட்டு வெளியில் போகிறாங்க. அங்கே போகும்போதே குமாருக்கு ஃபோன் பண்ணுறாங்க. என்னை வெளியில் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னீங்கல்ல, நான் இப்போ வரேன், காலேஜுக்கு கிளம்புற மாதிரி கிளம்பி வந்துட்டேன், வீட்டில் யார்கிட்டையுமே சொல்லலை அப்படின்னு குமாருக்கு ஃபோன் பண்ணி சொல்ல உடனே குமாரும் ரொம்ப சந்தோஷமா, அரசி நீ ஏன் ஃபோன் பண்ணி வெளியில் போவேன்னு சொல்லலான்னு எதிர்பார்க்கவே இல்லை, உன் கூட வெளியில் போகணும், ரொம்ப நேரம் பேசணும்னு எவ்வளோ ஆசையாக இருந்தா தெரியுமா, ஆனால் நீ தான் எதுக்குமே ஒத்துக்க மாட்டேங்கிற, ஆமாம் எப்படி திடீர்னு மனசெல்லாம் மாறின, நான் கூப்பிட்டப்ப வரமாட்டேன்னு சொன்னியே அப்படின்னு கேட்க அதுக்குடனே அரசி சிரிச்சுக்கிட்டே, அது வேற ஒன்றும் இல்லை, இங்கே வந்து சுகன்யா அத்தை என்கிட்ட வந்து பேசினாங்க, அப்போ தான் எனக்கு புரிய வந்தது, உங்கள் கூட தானே வெளியில் போகிறேன், எப்படியும் உங்களை தானே கல்யாணம் பண்ண போகிறேன், இதில் எந்த தப்பும் இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டேன். உங்கள் கூட வெளியில் போயிட்டு வரும்போது ஏதாவது பிரச்சனை வந்தாலும் நீங்கள் சமாளிக்க மாட்டீங்களா, என்னை கல்யாணம் பண்ண மாட்டீங்களா என்ன, அதனால் உங்கள் மேலே உள்ள நம்பிக்கையில் தான் நான் வெளியில் வரேன், போகலாமா வேண்டாமான்னு கேட்குறாங்க அரசி. அதுக்குடனே குமார் சிரிச்சுக்கிட்டே, அது எப்படி நீ ஏன் வரேன்னு சொன்னதுக்கப்புறம் நான் உன்னை கூட்டிகிட்டு போகாமல் இருப்பேனா, சீக்கிரமாக வீட்டுக்கு வந்துடலாம், யாரும் சந்தேகப்பட மாட்டாங்க, எந்த பிரச்சனையும் வராது, அப்படியே பிரச்சனை வந்தாலும் அரசியை நான் தான் கல்யாணம் பண்ண போகிறேன்னு எல்லாரும் முன்னாடியும் நான் தைரியமாக உனக்காக பேசுகிறேன் அரசி, கவலையே படாத அப்படின்னு சொல்கிறாங்க. அரசியும் நான் ஒரு இடத்துல நிற்கிறேன், சீக்கிரமாக வந்துருங்க குமாருன்னு ஃபோனை வைக்கிறாங்க. குமாருக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்கலை, சிரிச்சுக்கிட்டே வெளியில் கிளம்புறாரு. அந்த சமயம் அங்கே குமரவேல் எங்கேயோ கிளம்புறத பார்த்துட்டு இங்கே வந்து சக்திவேல், என்ன குமார் எங்கே கிளம்புற அப்படின்னு கேட்க, அப்பா இன்னைக்கு தான்ப்பா அரசி என் கூட வெளியில் வரவே ஒத்துக்கிட்டா, அதான் வெளியில் கூட்டிகிட்டு போகலாமேன்னு. இப்படியே போச்சுன்னா அரசி நான் சொல்கிற எல்லாத்தையும் கேட்பாப்பா, சீக்கிரமாகவே கல்யாணம் பண்ணிக்கலான்னு அந்த குடும்பத்தை ஏமாற்றி அரசி இந்த வீட்டுக்கு மருமகளாக கூட்டிகிட்டு வந்து நீங்கள் சொன்ன எல்லாத்தையும் செய்ய போகிறேன்ப்பா, அதே மாதிரி பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாரும் அவமானப்பட்டு நிற்கிற மாதிரி செய்கிறனா இல்லையான்னு பாருங்க அப்படின்னு சொல்லும்போது இங்கே சக்திவேலும், உன்னை அந்த அரசி நம்பிட்டாளா, பரவாயில்ல குமார், உனக்கும் பெரிய திறமை இருக்குதான், நானும் நினச்சேன் அந்த அரசிலாம் நம்ப மாட்டா, அந்த கல்யாணம் நடக்காதுன்னு, ஆனால் நீ என் பையன்றதை நிரூபிச்சிட்ட, நான் சொன்னதெல்லாம் நீ செஞ்சுட்ட, இன்னைக்கு கிளம்பு, அரசியை நல்லா பார்த்துக்கோ, எவ்வளோ வேணாலும் செலவு செய், அரசி உன்னை நம்பணும், அந்த வீட்டிலேருந்து அரசியை பிரித்து கூட்டிகிட்டு வந்து நீ கல்யாணம் பண்ணி எப்படி அந்த ராஜ்யால நம்ம அவமானப்பட்டு நின்னோமோ அதே மாதிரி பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாரும் அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்கணும். அதுக்கு நீ எவ்வளோ வேணாலும் செலவு பண்ணு அப்படின்னு நிறைய பணத்தையும் இங்கே குமாருக்கிட்ட வந்து கொடுக்குறாரு சக்திவேல். சக்திவேல் கொடுத்த பணத்தை வாங்கின குமார் ரொம்பவே சந்தோஷமாக அரசியை பார்க்கறதுக்காக அரசி எங்கே நிற்கிறேன்னு சொன்னாங்களோ அந்த இடத்துக்கு கிளம்பி வராரு. உடனே அரசியும் குமாரும் எங்கெல்லாம் போகணும்னு ஆசைப்பட்டாங்களோ எல்லா இடத்துக்குமே போகிறாங்க. பணத்தை வேற இங்கே சக்திவேல் கொடுத்ததால இங்கே அரசி கேட்குற எல்லாத்தையுமே குமார் வாங்கி கொடுக்குறாங்க. ரொம்ப சந்தோஷமாக வந்து பார்த்துக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்க அரசி நினைக்கிறாங்க, குமார் எவ்வளோ நல்லவராக இருக்காரு, எனக்காக கேட்டது கேட்காததுன்னு எல்லாத்தையும் வாங்கி தராரு, அவ்வளோ நல்லா பார்த்துக்கிறாரு. நான் தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன் போல, குமாரோட நல்ல மனசை புரிஞ்சுக்காம இந்த கல்யாணம்லாம் வேண்டான்லாம் சொல்லிகிட்டு இருந்தேன். ஆனால் இன்னைக்கு குமார் கூட வெளியில் வர போய் தானே குமாரோட நல்ல குணமே எனக்கு தெரிய வருது அப்படின்னு அரசி ஏமாந்து போய் நிற்கிறாங்க. இப்படிலாம் நினச்சிட்டு இருக்காங்க அரசி. அரசியும் குமாரும் அங்கே இங்கேன்னு போயிட்டுருக்காங்க. அந்த சமயம் வேலைக்கு பஸ்ஸில் போயிட்டு இருந்த இங்கே மீனாவும் அரசியவும் குமாரையும் பார்த்துடுறாங்க. என்ன இந்த அரசி காலேஜுக்கு போகிறேன்னு கிளம்புனா இப்போ இந்த குமாரு கூட எங்கெங்கேயோ போயிட்டுருக்கா, நாம் வர்றது தெரியாமல் அரசி என்ன வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்கா, வீட்டில் உள்ளவங்கள ஏமாற்றி இந்த குமார்கிட்ட தான் அப்போ இவ்வளோ நாள் ஃபோன் பேசிகிட்டு இருந்தாளா, குமாரு கூட போயிட்டு இப்படி வெளியில் வந்திருக்காளே, இதெல்லாம் நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரிஞ்சால் எவ்வளோ பெரிய பிரச்சனையாகும். அரசி நல்லா படிக்கிறான்னு நினச்சேன், ஆனால் இப்படிப்பட்ட வேலையை செஞ்சுருக்காளே, என்ன செய்கிறது, இந்த குமார் நல்லவன் நம்பிட்டு இருக்கா, அதனால தான் அரசி இவன் கூட வெளியில் வந்திருக்கா. ஆனால் அரசிக்கு புரிய வைக்கணும், குமாரை வெளுத்து வாங்கணும் அப்படின்னு மீனா நினைக்கிறாங்க. அந்த சமயம் இங்கே குமார் அரசிக்கிட்ட கேட்குறாங்க, அரசி உனக்கு பசிக்குதா, நம்ம போய் நல்லா சாப்பிடலாமான்னு கேட்க, நீங்கள் எங்கே கூப்பிட்டாலும் வருவேன், நம்ம போகலாங்க அப்படின்னு சொல்ல ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட்டுக்கு அரசியை கூட்டிகிட்டு போகிறாரு குமார். உடனே இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த மீனாவும் அங்கே இறங்கிடுறாங்க. இவங்க எங்கே போகிறாங்க என்ன செய்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கணும், அரசிக்கு சரியான பாடம் புகட்டணும், செய்கிற தப்பெல்லாம் செஞ்சுட்டு வீட்டில் உள்ள எல்லாரையும் ஏமாற்றிட்டு இதில் காலேஜுக்கு போகிறேன்னு வேற கிளம்பிட்டு வரால, அத்தை ஏற்கனவே சந்தேகப்பட்டதெல்லாம் சரியாக போச்சு. ஒருவேளை இந்த சுகன்யா இன்னைக்கு அரசிக்கிட்ட இதை பற்றி தான் பேசிகிட்டு இருந்தாங்களா, நான் வரும்போது அதான் ஒன்றுமே தெரியாத மாதிரி பேச்சை மாற்றி பேசிகிட்டு இருந்தாங்க போல, எனக்கு அப்போவே சந்தேகம் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் அவங்க ரெண்டு பேரும் எங்கே போகிறாங்கன்னு பின்னாடியே போய் பார்க்குறாங்க. அங்கே அரசியும் இந்த குமாரும் சந்தோஷமாக பேசி சிரிச்சுக்கிட்டு அந்த ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அங்கே வந்த மீனாவும் அரசி என்ன செய்கிற அப்படின்னு கோவமாக கூப்பிடும்போது இங்கே அரசி உடனே, என் அண்ணி பார்த்துட்டாங்க குமார், வசமாக இன்னைக்கு மாட்டிக்கிட்டேன், இதுக்கு தான் சொன்னேன் வெளியில் போக வேண்டாம், மாட்டி போனேன் பாரு, என் வீட்டில் உள்ளவங்களே பார்த்துட்டாங்க, இப்போ என்ன நடக்க போதோ தெரியலன்னு சொல்ல, அதுக்குடனே குமார், நான் சமாளிக்கிறேன், நீ அமைதியாக பொறுமையாயிரு, எந்த பிரச்சனை வந்தாலும் உனக்கு துணையாக நான் இருக்கேன் அரசி, நீ கவலைப்படாத, நாம் கல்யாணம் பண்ணிக்கணும், நம்மளை பிரிக்கிறதுக்கு உன் வீட்டில் உள்ளவங்க என்ன வேணாலும் செய்வாங்க, ஆனால் நீ தான் என் மேலே உள்ள நம்பிக்கையில் எப்பயுமே என்னை நம்பணும் அப்படின்னு சொல்ல, இப்போ என்ன செய்யறது அப்படின்னு கேட்கும்போதே அங்கே வந்த மீனா இருந்த கோவத்தில் அரசி இப்படி செஞ்சுட்டாளேன்னு சொல்லி குமாரை பலார் பலார்னு எல்லாரும் முன்னாடி வெளுத்து வாங்குறாங்க.
என்ன அரசி இது, என்ன செஞ்சு வச்சிருக்க? இதான் நீ காலேஜுக்கு போகிறதா? காலேஜுக்கு போகிறேன்னு பொய் சொல்லிட்டு வந்து இங்கே அதுவும் இந்த குமார் கூட வந்திருக்க. நம்ம ரெண்டு குடும்பத்துக்கும் ஆகாதுன்னு உனக்கு தெரியும்ல, அப்புறம் எதுக்காக இப்படி செஞ்சேன்னு கேட்க, அண்ணியனை மன்னிச்சிருங்க, நானும் குமாரும் விரும்புகிறோம், அதனால தான் இப்படி தெரியாமல் பண்ணிட்டேன். மீனா நீ இதை வீட்டில் போய் சொல்லிடாதீங்க, என் அப்பா தாங்கிக்க மாட்டார், அப்புறம் என் அம்மா என்னை படிக்கவே வெளியில் விட மாட்டாங்க அண்ணி அப்படின்னு மீனா கிட்ட அழுதுகிட்டே மன்னிப்பும் கேட்குறாங்க அரசி. உடனே மீனா இங்கே குமாரை வெளுத்து வாங்குறாங்க. படிக்கிற பொண்ணு மனசை மாற்றி இப்படி வெளியில் கூட்டிகிட்டு வந்து நீ இன்னும் எங்கள் குடும்பத்தை அவமானப்படுத்தணும்னு நினச்சிட்டு இருக்கியா? உன்னை பற்றி எங்கள் எல்லாருக்கும் தெரியும் குமார், நீ வேணா அரசியை ஏமாற்றலாம், ஆனால் நாங்கள் யாரும் உன்னை நம்பி ஏமாற மாட்டோம். என்ன நீயும் உன் அப்பாவும் போட்ட திட்டம் தானா இது? அரசி என்னதான் குமார் பேசியிருந்தாலும் குமாரை பற்றி நீ வீட்டில் சொல்லியிருக்கணும், ஆனால் இப்படி செஞ்சுட்டல. மாமா உன் மேலே எம்பிட்டு நம்பிக்கை வச்சுருந்தாங்க. அத்தை சந்தேகப்பட்டப்ப கூட உனக்கு தானே இங்கே மாமா சப்போர்ட் பண்ணாங்க. உன் அண்ணன்க எல்லாருமே உனக்கு மட்டும்தான் சப்போர்ட் பண்ணி உனக்கு துணையாக இருக்காங்க. இப்படி எல்லாரையும் அவமானப்படுத்துறதுக்கு தான் இப்படி ஒரு வேலை செஞ்சியான்னு கேட்குறாங்க. இதுக்கு அரசி பதில் பேசாமல் அழுதுகிட்டே இருக்க உடனே குமார், இது எங்களோட வாழ்க்கை, என்ன செய்யணும் எப்படி முடிவெடுக்கணும்னு எங்களுக்கு தெரியும். வந்த உடனே இப்படி எங்களை வெளுத்து வாங்குறீங்க, உங்களுக்கு என்ன உரிமை இருக்குது எங்களை கேள்வி கேட்க அப்படின்னு மீனாவை திட்ட ஆரம்பிக்கிறாரு குமார். உடனே மீனா சொல்கிறாங்க, எனக்கு எல்லா உரிமையும் இருக்குது, என்கிட்ட இப்படி பேசதான் உனக்கு உரிமை இல்லை, இங்கேருந்து நீ கிளம்பல அவ்வளவுதான். யாரும் உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் தேவையில்லாமல் உங்களை சேர்த்து வைக்கணும்னு இப்படியெல்லாம் திட்டம் போடுறாங்கன்னு நல்லாவே புரிய வருது. காரணம் சுகன்யா தானே அப்படின்னு கேட்க, எங்கள் சித்தி ஒன்றும் இந்த பிரச்சனையை ஆரம்பிக்கல, நான் அரசி மேலே விருப்பப்பட்டேன், கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்ல மறுபடியும் இங்கே குமாரை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க. நீ சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு பொறுமையாக இருக்கிறதுனால என்ன வேணாலும் பேசலாம்னு நினைக்காத. உன்னை பற்றியும் எனக்கு தெரியும், உன் அப்பாவை பற்றியும் எனக்கு தெரியும், உடனே இங்கேருந்து கிளம்பு அப்படின்னு சொன்ன உடனே அரசியை அப்படியே விட்டுட்டு குமார் கோவத்தில் கிளம்பிடுறாரு. இங்கே உடனே மீனாவும், யார் உனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க இந்த விஷயத்தில் அரசி அப்படின்னு கேட்க, நான் முதல்ல இந்த குமார் கூட வெளியில் வரக்கூடாதுன்னு தான் நினச்சேன் மீனா நீ, ஆனால் அங்கே சுகன்யா அத்தை தான் வந்து நீ செய்கிறதெல்லாம் தப்பு இல்லை, நீ குமாரை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நல்ல ஒரு வாழ்க்கையும் கிடைக்கும், ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்துருவாங்க, ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரணும்னா நீ இந்த கல்யாணத்தை பண்ணிக்கணும்னு இன்றைக்கி காலேஜுக்கு போகலான்னு தான் நான் உட்காந்து படிச்சுட்டு இருந்தேன். அவங்க தான் இப்படியெல்லாம் எனக்கு சொல்லி கொடுத்து என்னை வந்து வெளியில் போனால் தப்பு இல்லை, பிரச்சனை வந்தாலும் நீ குமாரை கல்யாணம் பண்ணிக்கோ, அதெல்லாம் உங்கள் அப்பா உன்னை மன்னிச்சு ஏற்றுப்பாருன்னு சொன்னாங்க. நானும் அவங்க சொல்கிறதெல்லாம் சரின்னு நினச்சி இப்படி வந்துட்டேன். ஆனால் நீங்கள் பார்த்துட்டீங்க, மாட்டிக்கிட்டேன், நீங்கள் வீட்டில் யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க அப்படின்னு அழுகுறாங்க. அதுக்குடனே மீனாவும், நீ இப்போ படிச்சுட்ருக்க, பெரிய ஆளாகணும், பெரிய வேலைக்கு போகணும்னு உன் அப்பா மட்டும் இல்லை, வீட்டில் உள்ள நாங்கள் எல்லாரும் ஆசைப்பட்டுட்டு இருக்கோம். உன்னால தான் உங்கள் அப்பா தலை நிமிர போகிறாருன்னு நினச்சிட்டு இருந்தா நீ இப்படி ஒரு வேலையை செஞ்சு அவரை தலைகுனிய வச்சிருவ போலையே. முதல்ல கிளம்பு, காலேஜுக்கு போ, நல்லா படிக்கணும். அது மட்டும் இல்லாமல் எனக்கு தெரிஞ்சு போச்சு எல்லாத்துக்கும் காரணம் அந்த சுகன்யா தானே. இப்போவே நான் உன்னை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனேன், உங்கள் அம்மா சந்தேகப்பட்டு பிரச்சனையை பெருசாக்கிடுவாங்க. இனி அந்த குமாரை நீ பார்த்தனா அப்புறம் நான் சும்மா விட மாட்டேன். இந்த பிரச்சனையை வீட்டில் உள்ள எல்லாருக்கிட்டையும் சொல்லிடுவேன். இன்னைக்கு நான் உன்னை மன்னிச்சு விடுறேன், முதல்ல காலேஜுக்கு போய் படி நல்லபடியாக நீ வீட்டுக்கு திரும்பி வரணும். நான் சுகன்யா கிட்ட என்ன ஏதுன்னு பேசிக்கிறேன், எனக்கும் வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே காலேஜுக்கு இங்கே அரசியை அனுப்பிட்டு, எல்லா பிரச்சனைக்கும் காரணம் இந்த சுகன்யா தான், நம்மக்கிட்ட ரொம்ப நல்லா பேசிக்கிறாங்க, ஆனால் இந்த குடும்பத்தை அவமானப்படுத்துறதுக்கு குமாரு கூடையும் சக்திவேல் கூடையும் சேர்ந்து இவ்வளோ பெரிய திட்டம் போடுறாங்களா, அரசியோட மனசை மாற்றி கல்யாணத்தை நடத்தி வைக்கலான்ற அளவு யோசிச்சிருக்காங்கன்னா சுகன்யாவை இனி சும்மா விடக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு தன்னுடைய வேலைக்கும் கிளம்பி போகிறாங்க மீனா. காலேஜில் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்த அரசி ரொம்பவே சோகமாக உட்காந்துருக்கிறத பார்த்துட்டு சுகன்யா கேட்குறாங்க, என்னாச்சு அரசி, வெளியில் போனியா? காலேஜுக்கு போகிறேன்னு எங்களை ஏமாற்றிட்டு அந்த குமார கூட தானே வெளியில் போயிட்டு வந்த, சந்தோஷமாக இருக்கியா அரசின்னு கேட்க இதுக்கு அரசி பதில் பேசாமல் இருக்கிறாங்க. மீனா கிட்ட வசமாக மாட்டிக்கிட்ட விஷயத்த சொல்லாமல் இருக்கிறாங்க. அந்த சமயம் வேலை முடிச்சுட்டு வந்த மீனா நினைக்கிறாங்க, மறுபடியும் இந்த அரசிக்கிட்ட சுகன்யா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அவள் மனசை மாற்றணும், இந்த குடும்பத்தில் உள்ளவங்களை அவமானப்படுத்தணும் திட்டம் போட்டேல இந்த வீட்டுக்கு வந்திருக்க மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு, என்ன சுகன்யா என்ன பேசிகிட்டு இருக்கீங்கன்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லை, காலேஜுக்கு போன அரசி சோகமாக இருந்தா என்ன ஏதுன்னு கேட்டுட்டு இருந்தேன், வேற ஒன்றும் இல்லை மீனா, நீங்கள் வந்துட்டீங்கள, காஃபியெல்லாம் கொடுக்கட்டுமான்னு கேட்க, போதும் சுகன்யா நடிக்காதீங்க, இதுக்கு மேலே வீட்டில் இருக்க மற்றவங்க உங்களை நம்பலாம், உங்களை பற்றி புரிஞ்சுக்கிட்ட நான் நம்ப தயாராக இல்லை. அரசி காலேஜுக்கு போகணும், நல்லா படிக்கணும்னு நாங்கள் ஆசைப்பட்டுட்ருக்கோம், ஆனால் அவளை குமாரு கூட அனுப்பி வைக்கணும், குமாருக்கும் அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு இந்த பேச்செல்லாம் பேசுகிறீங்களே, இதுக்காக தான் இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்தீங்களா? இப்படிலாம் செய்ய உங்களுக்கு அசிங்கமாக இல்லை? நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? இந்த கல்யாணம் நடந்தால் ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்துருவாங்களா? பிரச்சனை அதிகமாகும், மறுபடியும் இவங்க பேசிக்க வாய்ப்பே இல்லாமல் ஆயிரும். இந்த கல்யாணம் மட்டும் நடந்துச்சுன்னா அப்புறம் மாமா தலை குனிஞ்சு நிற்பாங்க. இதெல்லாம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களா? இல்லை அரசிக்கு நிஜமாவே நல்லது செய்யணும்னு நினச்சிட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேள்வி கேட்க சுகன்யா திரு திருன்னு முழிக்கிறாங்க. அரசி என்னை புரிஞ்சுக்காம நான் ரொம்ப நல்லது தான் சொல்லித்தரேன்னு அவ நினச்சிட்டு இருக்கா. ஆனால் இந்த மீனா என்னடானா உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வெளுத்து வாங்குறாளே அப்படின்னு அரசியவும் பார்க்க முடியாம மீனாவையும் பார்க்க முடியாம தலை குனிஞ்சு நிற்கிறாங்க சுகன்யா. ஆனால் மீனா இருந்த கோவத்துல சுகன்யாவை விடுற மாதிரியே இல்லை, கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. சொல்லுங்க சுகன்யா, எதுக்காக இன்னைக்கு குமாரையும் அரசியவும் வெளியில அனுப்பணும்னு நினைச்சீங்க? அவங்க ரெண்டு பேரும் வெளியில போகணும், சுத்தி பார்க்கணும், அது மட்டும் இல்லாம நல்லபடியா கல்யாணம் பண்ணிக்கணும்னு நீங்க எதுக்காக இதை பத்தி இங்க அரசிக்கிட்ட பேசுனீங்க? இதெல்லாம் தப்புன்னு நீங்க சொல்லி புரிய வச்சிருந்தீங்கன்னா உண்மையாவே இந்த குடும்பத்துக்கு நல்லது செய்றீங்கன்னு உங்களை நம்பியிருப்பேன். ஆனால் அப்படி நீங்கள் செய்யலை. குமாருக்கும் சக்திவேலுக்கும் சப்போர்ட் பண்ணி இந்த வீட்டில் உள்ள அரசியை இந்த குமாருக்கு கல்யாணம் பண்ணி அந்த வீட்டுக்கு அனுப்பி வைக்கணும்னு நினச்சிருக்கீங்க. அப்படி நடந்தால் அரசி அந்த வீட்டில் சந்தோஷமாக வாழ்ந்துருவாளா? கண்டிப்பாக அங்கே அந்த முத்துவேல் சக்திவேல் வீட்டுக்கு இங்கே அரசி மருமகளாக போனால் சந்தோஷமாக இருக்க மாட்டா. அவளை வச்சு பிரச்சனை செய்வாங்க. தினமும் அவள் அங்கே அழுதுட்டு தான் இருப்பாள். இதெல்லாம் உங்களுக்கு தெரியும் தானே? ஆனால் வேணும்னே நீங்கள் இப்படிலாம் செஞ்சிட்ருக்கீங்கல்ல. இன்றைக்கே வீட்டில் உள்ள எல்லாருக்கிட்டையும் நீங்கள் யார் என்னென்ன செஞ்சீங்கன்ற விஷயத்த சொல்லிடுறேன். அப்போ தான் உங்களை யாரும் நம்ப மாட்டாங்க. பழனி சித்தப்பாவும் உங்களை பற்றி நல்லா புரிஞ்சுப்பாங்க. இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்திருக்க நீங்கள் இந்த வீட்டுக்கு தேவையானதை மட்டும் செய்யுங்க.
இந்த வீட்டில் உள்ளவங்க உங்களை நினச்சி பெருமைப்படணும். அப்படி நீங்கள் செஞ்சீங்கன்னா சரி. ஆனால் இந்த வீட்டில் உள்ளவங்க கொஞ்சம் கூட சந்தோஷமாக இருக்கக்கூடாதுன்னு அரசி வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செய்யணும்னு நினச்சிட்டிங்கல்ல, இனி நீங்கள் அரசி வாழ்க்கையில் தலையிடாதீங்க. ஏதாவது தேவையில்லாத விஷயத்த அரசிக்கிட்ட சொல்லி கொடுத்து அரசி மனசை மாற்றணும், குமாருக்கும் அரசிக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினச்சிங்க, அப்புறம் அவ்வளவுதான். இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்த நீங்கள் இந்த வீட்டில் சந்தோஷமாக பழனி சித்தப்பா கூட வாழ முடியாது. ஏன்னா இதெல்லாம் தெரிஞ்ச பழனி சித்தப்பாவே உங்களை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவார். அதனால் இப்படி இனி செய்யாதீங்க. நான் இதை வீட்டில் உள்ள யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன். ஆனாலும் நீங்கள் மறுபடியும் அரசி வாழ்க்கையில் தலையிட்டீங்கன்னா அதை பார்த்துட்டு நான் சும்மாவும் இருக்க மாட்டேன் அப்படின்னு அரசி முன்னாடியே அரசிக்கு புரிகிற மாதிரி பேசி சுகன்யாவை வெளுத்து வாங்கிட்டு போகிறாங்க மீனா. இங்கே அரசி நினைக்கிறாங்க, குமார் பேச்சை கேட்டுக்கிட்டு வெளியில் போனது ஏன் தப்பு, இதில் குமாருக்கு எதுக்கு சுகன்யா சப்போர்ட் பண்ணணும், இவங்க பேச்சை கேட்டு நம்ம ஏமாறாமல் இருந்ததே பெருசு. நல்ல வேளை மீனா நீ எனக்கு புரிகிற மாதிரி சொன்னாங்க. இன்னைக்கு வசமாக மாட்டிக்கிட்டேன். இதே அப்பாவோ இல்லை அண்ணன்களோ ஏன் நம்ம அம்மாவோ பார்த்துருந்தா என்னெல்லாம் நடந்திருக்கும், வீட்டில் பெரிய பிரச்சனையாக இருக்கும், படிக்க கூட விட்டுருக்க மாட்டாங்க. மீனா அண்ணியாக இருக்க போய் என்னை மன்னிச்சு இனி இப்படி செய்யாதன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. இனி என்ன ஆனாலும் பரவாயில்ல, குமாருக்கிட்ட பேசவும் கூடாது, படிப்பு மட்டும்தான் முக்கியம்னு படிப்பில் மட்டும் கவனமாக இருக்கணும். நான் ஏதாவது தப்பு செஞ்சால் அப்பா அம்மான்னு வீட்டில் உள்ள எல்லாரும் அவமானப்பட்டுல நிற்பாங்க. இனி சுகன்யாவே வந்து என்கிட்ட பேசினாலும் அவங்கக்கிட்ட பேசவே கூடாது. மீனா நீ சொன்னது எல்லாமே என் வாழ்க்கைக்காக தானே, இத்தனை நாள் இது புரியாமல் எல்லாரையும் நம்பி ஏமாந்து இவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு இங்கே குமாருக்கிட்ட பேசுனதெல்லாம் தப்புன்னு புரிஞ்சுக்கிட்ட மனசு வேதனைப்படுறாங்க அரசி. மீனாவால் அரசி மனசு மாறுறாங்க, நல்லா படிக்க ஆரம்பிக்கிறாங்க.